நம்ம யாருமே நம்ம சுயநலவாதி அப்படின்றத நம்ம அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம். அதாவது ஒரு ஃபேமஸான எக்கனாமிஸ்டோட கோட் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து, ஒவ்வொரு மனிதனும் சுயநலமாக இருந்தாங்கன்னா நாடு சுபிக்ஷமாக இருக்கும் அப்படின்றது தான். இதுதான் ஒரு ஃபேமஸ் எக்கானமிஸ்டோட கோட். இது உங்களால் நம்ப முடியுதா? ஒவ்வொரு மனிதனும் தனக்கு தேவையான விஷயங்களை நோக்கி தனக்கு தேவையான விஷயங்களை அடையறதுக்காக சுயநலமாக இருந்தாங்கன்னா உலகம் நல்லா இருக்கும் அப்படின்றது. இதுதான் ட்ரூத். இதில் என்ன நமக்கு பிரச்சனை அப்படின்னா, இதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம் யாருமே. மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, மற்றவங்களுக்கு நல்லது செய்யறதுல தான் நல்லது இருக்குது அப்படின்ட்டு நிறைய விஷயம் நம்ம மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும், நல்லது செய்யணும், நல்லது செய்யணும்னு ஓடிட்டே இருப்போம். ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் நான் இவ்வளோ செய்கிறேன், எனக்கு இந்த உலகம் எதுவுமே செய்ய மாட்டேங்குதே அப்படின்னு ஒரு ஷிஃப்ட் வரும். அதுக்கப்புறமா நம்ம யாருக்கும் எதுவுமே ஹெல்ப் பண்ண மாட்டோம். ஸோ எப்பயுமே லைஃப்பில் ஓவர் காம்பன்சேட் நம்ம பண்ணுறோமா அப்படின்றத பார்த்துக்கணும்.